ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய
அடுத்த மாற்றானை அழைத்து மடியில படுக்க வைத்திருக்கிற
நீ கருங்கல்லாக போக கடவது.
நீ கருங்கல்லாக போவாய்.
சாபத்தை கொடுத்தார்.
சபாஸ்.
அதனாலதான் நீ கருங்கல்லாகவே,
அதனால்தான் கருங்கல்லாக அந்த அகலிகை தான் கருங்கல்லாக இருந்தான்.
அகலிகை கடிகை கண்டார்.
கௌதமர் கொடுத்த சாபத்தால் அகலிகை கருங்கல்லாக இருந்தாள்.
சரி. அகலிகை அப்படியே விட்டாளா?
அவள் திரும்பி கேட்கிறாள்.
ஐயா ரிஷி, கௌதமா ரிஷி, உங்களை போலதான் அவனும் வடிவெடுத்து வந்தான்.
ஐயா கௌதம ரிஷி, நான் அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ நான் தவறு செய்து விட்டேன்.
தெரியாமலோ, கை விடுத்து அழைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்காக கருங்கல்லாக போக கடவுதுன்னு சாபம் கொடுத்தீங்கல்ல?
நான் கருங்கல்லாக போனவன்.
சரி.
எப்போது நான் பெண்ணாக மாறுவேன், எனக்கு சாபம் கொடுங்க.
சரி.
அப்போது கௌதம ரிஷி சொல்றார்,
அந்த ஹரிராமன் சந்திரமூர்த்தியாகப்பட்டவர்.
திருப்பார் கடலிலே கோபால கண்ணன் ராமவதாரம் எடுத்து வருவான்.
சரி. சரி. அப்படி தாரகை போர் முடித்து,
தாரகை போர் முடித்து வருகிற வழியில் ராமனுடைய பாதம் உன் மேல் பட்டால்
சரி, அப்போது உனக்கு இந்த பாவத்திலிருந்து விமோசனம் கிடைக்கும்.
நீ கருங்கல்லாக இருந்தவன் பெண்ணாக மாறுவாய் என்று சொல்லுகிறான்.
சரி. ஐயா முனிவரே, நான் கருங்கல்லாக இருக்கும் வரை நீங்கள் இந்த காட்டில் இருக்கக்கூடிய முள்ளெலியாக போக கடவது.
சரி, அவன் என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது.
புரியக்கூடாதுல்ல?
நான் வரும் வரைக்கும்
நீங்களும் முள்ளெலியாக தான் இருக்கணும்.
இந்த காட்டுக்குள் முள்ளெலியாக அலைந்து திரிந்து இருக்க வேண்டும்
அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
அகலிகை திரும்ப சாபம் கொடுக்கிறான்.
இதை அங்க யார் ஐயா சொல்லிக் கொண்டிருக்கின்றார்?
அதாவது விஸ்வாமித்திரர் மாமுனி ராமன் லட்சுமணன் இடத்திலே இந்த அகலிகை பெண்ணா சரித்திரத்தை சொல்றார்.
சரி. அப்ப ஹரிராமா, இந்த பெண்ணுடைய சரித்திரம் இதுதான்.
ஐயா விஸ்வாமித்திர மாமுனியே, அகலிகை பெண்ணுடைய வரலாறு மிக சிறப்பாக சொன்னீர்கள்.
என்ன? சரி. சரி.
இந்த கௌதம ரிஷிட்ட பெண்ணை கொண்டு ஒப்படைச்சார் என்று அகலிகை அழைத்துக் கொண்டு கௌதம ரிஷிட்ட ஒப்படைத்துட்டார்.
ஒப்படைச்சிருவோம் சரி. அப்படி ஒப்படைத்து விட்டு, அப்படி இருக்கக்கூடிய விஸ்வாமித்திர மகா முனிவராகப்பட்டவர் அப்படி இருக்கக்கூடிய ராமன் லட்சுமணனை அழைத்துக் கொண்டு அவர் அங்கே எங்கே வருகின்றார்?
சரி, ஆமா, சரி, மூன்று பேர்களும் அகலிகை சாபம் தீர்த்து எங்க வருகிறார்?
அவர் அத்தோவான கானகேமோ ஹரிராமரும் வாரையா தாரகை வனங்கடந்தே அவர் அழகுடனே வாரையா அந்த விஸ்வாமித்திரர் முன்னடந்து ஹரிராமரும் பின்னடந்தார். அவர் காடு தேடி வனங்கடந்தார். காடு தேடி வனங்கடந்து அந்த ஹரிராமரும் வாரையா.
அப்படி மூன்று பேர்களும் வந்து கொண்டே இருக்க.
விஸ்வாமித்திர மாமுனி, ராமன், லட்சுமணன் மூன்று பேரும் வர்றாங்க.
அப்படி வரும்போது
ஒரு மரத்தின் அடிவாரத்தில் மூன்று பேர்கள் அங்கே படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நிழலுக்காக சரி. அப்படி படித்துக் கொண்டு இருக்கும் போது
அங்கே இருந்து ஒரு தூதுவன் வருகிறான்.
சரி. ஒரு ஓலையை கொண்டு வந்து கொடுத்தார்.
சரி.
அந்த ஓலையில என்ன எழுதியிருக்கு?
ஒரு தூதுவன் ஓலையை கொண்டு வந்து விஸ்வாமித்திர இடத்திலே கொடுக்கிறான்.
சரி. சரி.
ஐயா, இந்தாருங்கள் என்று ஓலையை கொடுக்கிறான்.
சரி. விஸ்வாமித்திரர் ஓலையை கையில வாங்கினார்.
ஓலையை கையில வாங்கின உடனே ஓலையை பிரிச்சு கூட படிக்கல.
சரி. சரி.
அவருக்கு சந்தோஷம்.
என்ன அந்த மஞ்சள் தடவி இருக்கு?
நாலு புறமும் மஞ்சள் தடவி வந்திருக்கு.
சரி. அப்படின்னா ஏதோ மங்களகரமான செய்தி தான் உள்ளது.
ஏதோ ஒரு மங்களகரமான செய்தி வந்திருக்கு.
சரி.
என்னன்னு பிரிச்சு படிச்சு பார்ப்போம்.
அப்படின்னு ஓலையை பிரித்து படித்து பார்த்தார்.
அந்த ஓலையை பிரிச்சு விஸ்வாமித்திர மாமுனி படிக்கிறார்.
சரி. அதுல என்ன எழுதியிருக்கு?
அதாவது மிதிலை நகரத்திலே
ஜனக மன்னனாகப்பட்டவன் ஆண்டு வருகின்றான்.
ஜனகன் மகள் ஜானகி சீதை என்ற ஜானகிக்கு வில்விழா வைத்திருக்கு, சுயவரம் வைத்திருக்கு.
சரி. சரி. சுயவரம் வைத்திருக்கிறேன். சரி.
இந்த வில்லை வளைத்தவர்களுக்கு
ஜானகி திருமணம் முடித்து கொடுக்கப்படும்.
அன்னை சீதாதேவி என்ற ஜானகியை திருப்பூட்டி கொடுக்கப்படும்.
சரி.
இப்படிக்கு ஜனக மன்னன் அப்படி நீ எழுதி மஞ்சள் தடவி ஓலை வந்திருக்கு.
சரி. அந்த ஓலையை கையில வாங்கி வாசகத்தை படித்து பார்த்தார்.
சரி.
அப்படி படித்து பார்த்து விட்டு அந்த மிதிலை நகரத்திற்கு அப்படி ஒவ்வொரு மன்னர்களா வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா. என்ன ஜனக மகள் ஜானகிக்கு வில்லை வளைத்து இவர்களுக்கு பெண்ணுன்னு எழுதியிருக்கிறான்.
சரி. சரி.
சுயவரம் வைத்திருக்கிறான்.
சுயவரம் வைத்திருக்காங்க.
56 தேசத்துக்கும் ஓலை எழுதி அனுப்பி இருக்கான், பரசாட்டி இருக்கான்.
சரி. அந்த 56 தேச மன்னர்களும் ஒவ்வொருத்தரா போயிட்டு போயிட்டு வர்றாங்க.
சரி.
அது வந்து கொண்டே இருக்கவும் இங்க இருக்கக்கூடிய விஸ்வாமித்திர மகா முனிவரும் நிலை கண்டார்.
ஆமா. சரி. சரி.
நாம நம்ம திருவிழா பார்க்க போலாமா?
நாமளும் போக வேண்டும்.
சரி.
விஸ்வாமித்திர மாமுனிக்கு தெரியும், இந்த வில்லை வளைக்க வேண்டுமானால்
சரி. அது இந்த ஹரிராமர் ஒருவரால் மட்டும்தான் முடியும்.
இந்த ராமனுக்கு மட்டும்தான் முடியும்.
சரி.
யாராலையும் இந்த வில்லை வளைக்க முடியாது.
வளைக்க முடியாது.
இது ராமனை தவிர யாராலையும் வளைக்க முடியாது என்று மனதிலே வைத்துக் கொண்டு மூன்று பேர்களை அழைத்துக் கொண்டு நேரம் மிதிலை நகரத்துக்கு வருகிறார்.
சரி. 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 அப்படி வந்து கொண்டே இருக்க அந்த மிதிலை நகரத்திலே வந்து ஜனக மன்னன் அரண்மனைக்கு
சரி.
ஆ
ஜானகி பெண்ணுடையாளாகப்பட்டவள் அந்த தோழி பெண்களோடு அந்த உப்பரிக்கு மேடையில நின்று கொண்டே இருக்க அப்படி இருக்கக்கூடிய ஜானகி பெண்களுடையார் கையை கண்டார்.
ஆமா. சரி. சரி. ஆமா.
அம்மா தோழி பெண்களே, இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு சுயவரம் ஆரம்பிச்சிருவாங்க.
என்னையா? சரி, கொஞ்ச நேரத்துக்கு நாமல் பூப்பந்து அடித்து விளையாடலாம்.
சரி, அதனால யாராவது இந்த திருப்பாது வில்ல வளைச்சு என்னை யாராவது திருமணம் முடிச்சுட்டு போயிட்டா நம்ம பூப்பந்து விளையாட முடியுமா?
ஆ சரி. அம்மா, எம்மா, அந்த தனுசு வந்து சாதாரணப்பட்ட தனுசு இல்லை.
என்ன? சரி,
அது சிவபெருமான் கையில வைத்திருக்கக்கூடிய சிவதனுசு.
சிவதனுசு.
அந்த வில்லை யாராலையும் வளைக்க முடியாது.
சரி,
வில்லுன்னா அது எத்தனை பேர் தூக்கிட்டு வருவாங்க தெரியுமா?
1000 பேர் தூக்கிட்டு வருவாங்க.
1000 கிங்கினீர்கள் வில்லை தூக்கிட்டு வருவாங்க.
சரி சரி.
வில்லை தூக்கி கொண்டு வந்து வைப்பாங்க.
சரி,
அந்த வில்லுலாக்கு வந்தவரை யாராலையும் வில்ல வளைக்க முடியாது.
மறுபடியும் தூக்கிட்டு போய் கொண்டு வச்சிருவாங்க.
மறு திரும்பவும் ஜனக மன்ன அரண்மனையில கொண்டு போய் வில்ல வளைச்சிருவாங்க.
சரி, வளைச்சிருவாங்க.
இது இப்படியே நடந்து கொண்டு இருக்கு.
சரி
அன்னைக்குத்தான் ராமன் வருகிறான்.
சரி.
ஆ
அதனால் இருக்கக்கூடிய சீதாதேவி கையிலே கண்டார்.
சரி
சீதாதேவி என்றால் சாதாரணப்பட்ட பெண்ணா?
சரி. ஆமா.
அது சீதாதேவி வந்து 15,000 கண்கள் வேண்டும்.
சரி.
அவர் அழகாகவே இருக்கின்றாள்.
சரி.
அப்படி இருக்கக்கூடிய சீதாதேவி பெண்குடியாளாகப்பட்டவர்.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய தோழி பெண்களோடு பூப்பந்து விளையாட வேண்டுமே என்று சொல்லி.
சரி. இவன் அன்னை சீதாதேவி என்ற சாணகி பூப்பந்து வைத்து தோழி பெண்களோடு விளையாடி கொண்டிருக்கிறார்.
சரி, அவள் அங்கு எங்கே வருகின்றாள்?
எங்கே வருகிறாள்?
அவள் அரமானையோ தானோ விட்டே தானோ விட்டே தானோ விட்டே அந்த சீதாதேவி வாராளையா வாராளையா தானோ விட்டே. அவள் பூப்பந்து விளையாடவே விளையாடே அத அன்னை வாராளையா வாராளையா. தோழி மாறை அழைத்து கொண்டே அழைத்து கொண்டே அவள் அரமானக்கு பின்புறமாய் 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 அத அன்னை வாராளையா வாராளையா
அரமனைக்கு
பின்புறமாய்.
சீதாதேவி வாராளம்மா.
அதில் இருக்கக்கூடிய சீதாதேவி கண்டே கண்டாள்.
சரி.
பூப்பந்து விளையாட வேண்டுமே என்று சொல்லி
இவ பூப்பந்து விளையாட வேண்டும் என்று
அது அழகாக வந்து
இவ பூப்பந்து வீச.
சரி.
தோழி பெண்கள் அடிக்க.
சரி.
தோழி பெண்கள் அடித்து இங்கு வீச.
சரி.
அன்னை சீதாதேவி தட்ட.
சரி.
இப்படி விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி விளையாடி கொண்டு இருக்கும் போது அன்னை சீதாதேவி அடித்த பூப்பந்தாகப்பட்டது.
சரி. ஆமா.
அது நேர எங்கே வருகின்றது?
அதாவது விஸ்வாமித்திரர் மாமுனி.
சரி.
ராமன் லட்சுமணன் அந்த வழியாக வந்து கொண்டிருக்கிறார்.
சரி.
அன்னை சீதாதேவி அடித்த பூப்பந்து
அந்த ஹரிராமர் கால் மாட்ட வந்து விழுந்துச்சு.
ராமனுடைய பாதத்தில் வந்து வணங்குவது போல்.
சரி. சரி.
அப்படியே பூப்பந்து விழுந்து குதித்து வருகிறது.
சரி. அந்த பூப்பந்தை கடிலே கண்டார்.
சரி.
ஹரிராமர் பார்த்தார்.
சரி.
இந்த பூப்பந்தாகப்பட்டது எவ்வளவு அழகா இருக்கு.
அதாவது பூப்பந்து அடித்து விளையாட வேணும்னா பெண்களாகத்தான் இருக்கும்.
சரி. பெண்கள் தான் விளையாடுவாங்க.
ஆண்கள் பூப்பந்து வச்சா விட மாட்டாங்க.
விளையாட மாட்டாங்க.
ஏ கட்டக்காரங்க, ஆம்பளைகள் என்ன பந்து அடிப்பாங்க?
ஆமா.
Football, football அப்படி சொல்லு.
சரி.
ஃபுட்பால் அடிப்பாங்க.
பூப்பந்து வைத்து விளையாடுவர்.